வாழ்க டாக்டர் கலைஞர், வளர்க கலைஞருடைய புகழ். கூமாப்பட்டி ஜெயம் கோஷ், எக்ஸ் பேரூராட்சி சேர்மன், எக்ஸ் நகர திமுக செயலாளர், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு கழகம், வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம். திமுகவின் 39 ஆண்டுகால தொண்டன், உயிர் பிச்சை கோரும் 39 ஆண்டுகால திமுக தொண்டனின் மரண வாக்குமூலம். அமைச்சரின் அதிகார துஷ்பிரயோகம், தினம் தினம் மரண பயத்தோடு போராடும் 39 ஆண்டுகால திமுக தொண்டன் அமைச்சர், அமைச்சர் ஆதரவாளர்கள், அமைச்சர் குடும்பத்தினரிடம் உயிர் பிச்சை கோரி சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் 1950 14வது பிரிவு சட்டம் அனைவருக்கும் சமம் என்ற நிலை அவமானப்படுத்தப்படுகிறது, கேலி கூத்தாக்கப்படுகிறது. அமைச்சர் மாண்பு KKSR Ramachandran, மகன் நாராயணன், ரமேஷ், தம்பி சுப்புராஜ், கதிர், சன் ஆஃப் ரமேஷ், மருமகன் அப்போலோ மருத்துவரிடம், அமைச்சர் ஆதரவாளரிடம் உயிர் பிச்சை கோரி 700 மனுக்கள் மேல் அளித்தும் அமைச்சர் என்றால் விசாரணை செய்ய முடியாது என காவல் நிலையத்தில் கூறுவது பெயருக்கு கூமாப்பட்டி காவல் நிலையம் விசாரணைக்கு அழைப்பு ஆணை 25/4/2000 அன்று அழைத்து அமைச்சருக்கு ஆதரவாக எழுதி கொடுக்க சொல்வது மிகவும் கேவலத்துக்கு அவமானத்துக்குரிய செயல். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டப்பணி ஆணைக்குழு நீதியரசர் அம்மா இருதயராணி அவர்களை உடனடியாக இடமாறுதல் செய்துவிட்டதாக அமைச்சர் மாண்புமிகு KKS Ramachandran ஆதரவாளர்கள் கூறி பெருமை அடிக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கேவலப்படுத்தும், அவமானப்படுத்தும் நிலை. அப்படி என்றால் தமிழகத்தில் காவல்துறை, நீதித்துறை எதற்கு? ஆளும் அமைச்சர் என்றால் விசாரணை செய்ய முடியாத காவல்துறையும் அமைச்சர் KKS Ramachandran அவர்கள் கட்டுப்பாட்டில் நீதித்துறையும் காவல்துறையும் செயல்படுவதால் மீண்டும் மீண்டும் பேசி தீர்ப்பதாக ஏமாற்றம் செய்து எனக்கு தொடர்ந்து உயிர் பயம், தினம் தினம் மரண பயத்தோடு செத்து செத்து பிழைத்து 6 மாத காலமாக தொடர்ந்து எனது தென்னந்தோப்பில் தேங்காய் கூட வெட்ட விடாமல் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி நான் தற்கொலை செய்து சாக வேண்டும் என்று உயிர் தூக்கல் பயின்றார்கள். அமைச்சர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் எல்லை மீறி அதிகார துஷ்பிரயோகம் செய்து காவல்துறையில் புகார் அளிக்கக்கூடாது, நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடாது என அதிகார துஷ்பிரயோகம் செய்யும் அமைச்சர் மாண்பு KKS Ramachandran அவர் குடும்பத்தினர் மீது உரிய விசாரணை மேற்கொண்டு நான் ஆயுத கிடங்கில் குதித்து வீரமரணம் அடைந்த சுதந்திர போராட்ட வீரர் வீரன் சுந்தரலிங்கம், தெய்வந்தூர் சமூக பேராளி பரமக்கோடி சிங்கம் தியாகி இம்மானுவேல் சேகரன் வழித்தோன்றல். உயிருக்கு பயப்படும் கோழை அல்ல, உயிரோ போனாலும் எனது தோப்பு அழிந்து போனாலும் பரவாயில்லை. அங்கு எங்கும் சென்று ஆவது, சுப்ரீம் கோர்ட் சென்றாவது உண்மையை நிரூபணம் செய்வேன். சுப்ரீம் கோர்ட் மீது எனக்கு நம்பிக்கை உண்டு. நீதித்துறை எனக்கு பாதுகாப்பு கொடுக்கும் என்று நம்புகிறேன். அமைச்சரின் அதிகாரத்திற்கும் அதிகார துஷ்பிரயோகத்திற்கு பயப்பட்டு தற்கொலை செய்து கொள்ள தூண்டுவதற்கு அமைச்சர் குடும்பமும் அமைச்சரும் தான் காரணம் என்று என்னுடைய இந்த வீடியோ மூலம் மக்களுடைய கவனத்துக்கு என்னுடைய பணிவாக பதிவு செய்கிறேன். வணக்கம், நன்றி.